இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டாஸ் வாங்க உரக்கடைக்கு தான் போனோம். ஆனால் இனி போக தேவையில்லை. பார்த்தீங்கன்னா நிறையா பொருளில் பொட்டாஸ் இருக்குது. அதில் ஒரு பொருள் தான் இப்போ நம்ம எடுத்து பண்ணுறது தேங்காய். ஃபஸ்ட்டு ஊற்றுனது தேங்காய், ரெண்டாவது ஊற்றுறது அந்த தேங்காய் கரைக்கக்கூடிய லிக்யூட். இதுதான் முக்கியம். அனைத்து விதமான எண்ணெயும் இந்த லிக்யூடில் கரைச்சிக்கலாம். ஒட்டும் பசியாகவும் வேலை செய்யும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை பால் மாதிரி உடைக்கும். அதாவது எண்ணெயை உடைச்சோம் அப்படின்னா தான் எண்ணெயில் உள்ள சத்து நூறு பர்சன்ட் நம்ம மண்ணையும் பாதிக்காது, மண்ணுக்கு சத்தாகவும் கிடைக்கும். இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலைகள் மேலே படியாது. நம்ம காதி சோப்பு இந்த மாதிரியான சாம்பிள் எல்லாம் கரைக்கும் போது எண்ணெய் மஞ்சளாக இருக்கும். இந்த மாதிரி பால் மாதிரி இருக்காது. இந்த மாதிரி பால் மாதிரி இருந்தது அப்படின்னா தான் செடியை மேலே ஒளிச்சேர்க்கை பண்ண. பாருங்கள் எந்த அளவுக்கு பால் மாதிரி கரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பால் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு ஓகே. இதுதான் நம்ம சாணப்பாசி கரைசல், நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரிக்கக்கூடிய பாக்டீரியா. இதை கொடுக்கறதுனால அந்த எண்ணெயுடைய பவரை பல மடங்காக நமக்கு பெருக்கி கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நுரை வந்ததுனா தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்.